கோவை மாவட்டம் வெள்ளலூர் பகுதியில் பன்னாட்டு அரிமா சங்கங்கள் மற்றும் கோவை ஸ்பின் சிட்டி அரிமா சங்கம் மற்றும் ராயல் கேர் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை இணைந்து நடத்தும் கண் பார்வையற்றவர்களுக்கான சிறப்பு முகாம், குடும்பத்தார்களுக்கு இலவச பொது மருத்துவ முகாமானது வெள்ளலூர் அரசண்ணன் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாட்டில் உள்ள மாவட்டங்களில் உள்ள பார்வையற்ற குடும்பத்தார்கள் வந்து பயனடைந்தனர்.
இந்த மருத்துவ முகாமில் கோயம்புத்தூர் ஸ்பின் சிட்டி லயன்ஸ் கிளப்பும் spin round table hospital, Royal Care hospital மூன்றும் இணைந்து இந்த முகாம் நடத்தப்படுகிறது. இந்த முகாமினுடைய சிறப்பு என்னென்னா, முற்றிலும் பார்வையற்ற நபர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கும் இந்த மெடிக்கல் கேம்ப் நடந்துட்டுருக்கு. காலையில் சிற்றுண்டி கொடுத்தாச்சு, மதியம் உணவும் உண்டு. அதுபோக ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய ஒரு மாதத்திற்கு தேவையான மளிகை பொருள்களும் கொடுத்து அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு ஒரு உறுதுணையாக இருக்குது இந்த ஸ்பின் சிட்டி சங்கம். அதே மாதிரி இன்னைக்கு பார்வையற்றவர்கள் கூட ஒரு நாலு பேர் கூட வருவாங்க. அவங்களோட ஃபேமிலி, அவங்களோட குடும்பத்தார் எல்லாருமே இது பண்ணுறாங்க, அதில் கலந்து பயனடைகிறாங்க. இதுக்கு வாலண்டியர்ஸும் நிறையா வெளியிலேருந்து காலேஜ்லேருந்து, சிஐடி காலேஜிலேருந்து அவங்கள மாணவர்களும் இதில் பணியாற்றி இந்த பொது சேவையில் அவங்களும் செய்ய பங்கெடுத்துக்கணுன்ட்டு அவங்களும் வந்து கலந்துருக்காங்க. அதனால் இந்த சிறப்பு முகாம் ஒரு பயனுள்ள முகாமாக, சமூகத்திற்கு பயனுள்ள முகாமாக அமைந்திருக்கிறதுல எந்த விதமான கருத்து வேறுபாடும் இல்லை.
மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள வெள்ளலூர் குரல் செய்தியுடன் இணைந்திருங்கள்.